நம்ம நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கு, நாங்களே வறுமையோடு பிரச்சனையோட கவலையோடங்கிறது முருகனை நாடி போறோமே, அவர் ஒண்ணுமில்லாம ஆண்டியா இருந்தா நமக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னு. ஆண்டியாக இருந்தாலும் வேண்டியதை கொடுக்கும் வள்ளல் முருகன், அதுல எந்த மாற்றமே கிடையாது. அவரை போய் ராஜாவாக பார்க்கறதை காட்டிலும் கோவண துணியோட ஆண்டியாக பார்க்கணும். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தோடு பழனியில இருக்கார்ல, அந்த விக்கிரகத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சுவாமியை போய் எல்லாரும் பாத யாத்திரை போயிருப்பீங்க, மாலை போட்ட போயிருப்பீங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில் போய் கண்டிப்பாக பழனியை பார்க்காதவங்க இருக்க முடியாது. அந்த பழனி ஆண்டவனுடைய விக்கிரகம், அங்கு உள்ள இருக்கக்கூடிய முருகன் சாதாரணமாக இந்த உலகிற்கு வந்தவன் கிடையாது. அதை கொடுப்பதற்கு எவ்வளவோ ஞானியர்கள் பாடுபட்டு சிரமப்பட்டு நமக்காக கொடுக்கப்பட்டது தான் பழனி ஆண்டவருடைய விக்கிரகம். அது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, அதை எப்படி செய்தார்கள்? இப்ப ஒரு சிலை செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் அமைதியா முன்னாடி, ஒரு சிலை செய்யணும் அப்படின்னா கல்லால வடிக்கலாம், மரத்தால ஆக்கலாம், இல்ல உலோகங்களால செய்யலாம், தங்கத்துல கூட செய்யலாமே. ஆனால் பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை நவபாசானம் என்று சொல்லக்கூடிய 9 வகையான விஷ மூலிகைகளால் செய்யப்பட்டது. எதுக்கு இது மூலிகையால செய்யணும், இதனால என்ன பயன் நமக்கு அப்படின்னா, இந்த கலியுகம் நல்வழியில இருக்கணும், இந்த கலியுகம் நல்லா இருக்கணுன்றதற்காக செய்யப்பட்டது. இதை செய்தது யாருன்னா போகர் அப்படின்ற சித்தர். இந்த கூட்டு எங்க நடக்குது அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து பேசுறாங்க, சித்தர்கள் எல்லாம் சேர்ந்து. இப்ப 4 யுகங்கள், முதல் யுகம் கிருத யுகம், இரண்டாவது யுகம் திரேதா யுகம், மூன்றாவது யுகம் துவாபர யுகம், நாம இப்ப இருக்கிறது கலியுகம். இந்த முதல் யுகத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? நல்லா நீங்க நிறைய பொற்காசு தங்கம் பணம்னு எல்லாத்தையும் கட்டி மூட்டையா கொண்டு போய் தெருவில் போட்டு போனாலும் சரி, அந்த வழியா நடந்து போற யாருமே அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்? அடுத்த பொருள் நமக்கு வேணான்னு தான், ஏனா உடனே ஏன் வேணான்னு தான், அடுத்த பொருள் நமக்கு எதுக்கு வேண்டாம், அந்த மாதிரி நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு எல்லோருமே நல்லவர்களாக வாழ்ந்த யுகம் எதுனா முதல் யுகம். அப்படியே ரெண்டாவது யுகத்துல எப்படியே நிறைய நல்லவங்க இருந்தாங்க, அங்கங்க கொஞ்சம் கெட்டவங்க இருந்தாங்க. அப்படியே துவாபர யுகத்தை எடுத்துக்கோங்க. உதாரணமாக மகாபாரதத்தை சொல்லலாம். மகாபாரதத்திலே 100 பேர் கௌரவர்கள், 5 பேர் தான் பாண்டவர்கள், 100க்கு 5 பேர் நல்லவங்க. இதுல என்ன பிரச்சனை இந்த கலியுகத்துலனா, இந்த யுகம் வரைக்கும் யாரு நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் நமக்கு தெரிந்தது. ஆனா கலியுகத்துல என்ன பிரச்சனைனா, யாரு நல்லவன் யாரு கெட்டவனே தெரியல.
நன்றி கெட்டு நன்றி கெட்டது
அதுதான் பிரச்சனை. நன்றி கெட்ட உலகமா இருக்கா அண்ணே?
கலியுகம்.
நன்றி மறக்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்றது, இதெல்லாம் நம்ம செய்தோம்னா அது திரும்ப நம்மளை நல்லா செய்யாம விடாது. அதான் உண்மை. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணியே ஆகணும், அது யாரா இருந்தாலும் சரி, அதான் உண்மை. அது அப்புறம் பேசுவோம். ஆக கலியுகத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சித்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முக்கியமான கோயிலிலே அமர்ந்து, எந்த கோயிலு? பிறக்க இறக்க நினைக்க தரிசிக்க வாழன்னு சகல முக்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயம் உண்டு அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கமலை. சதுரகிரி போயிருப்பீங்க, சிவபெருமான மகாலிங்கமாக லிங்கம் சாய்ந்த வண்ணமாக இருக்கக்கூடிய கோயில். அந்த சித்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க, இந்த கலியுகம் நல்லா இருக்கணும்னா நாம ஒரு தெய்வ வடிவத்தை செய்யணும். அந்த தெய்வ வடிவம் இந்த கலியுகம் முழுதும் பக்தர்களுக்கு நல்ல விதத்துல அருள் கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. அப்ப போகர் சொல்றாரு, செய்யக்கூடிய சிலையை மருத்துவ குணம் கொடுக்கக்கூடிய சிலையாக செய்வோம். அந்த சிலை முழுதுமே மருத்துவ குணமுடையதாக இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? நவபாசானம் அப்படின்ற 9 வகையான விஷ மூலிகைகளால் செய்யலாம்னு முடிவு பண்றாங்க. இந்த முடிவுக்கு பிறகு என்ன நடக்குது? முதல்ல 2 மூலிகைகளை எடுத்து ரெண்டுலையும் சாறு எடுத்து ரெண்டையும் ஒன்றாக கலக்கிறாரு போகர். ரெண்டையும் ஒன்னா கலந்தா என்ன ஆகுது? ரெண்டும் முறிஞ்சு போகுது, சேரலை. இவருக்கு மனசு வருத்தமாயிருச்சு. 2 சாரையே சேர்க்க முடியலையே, 9 வகையான நவபாசானத்தை நம்ம எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. மனம் வருத்தப்பட்டு அப்படி கண் அயர்ந்தார். கனவிலே முருகப்பெருமான் எப்படி வந்தான்? கோவண துணியோடு, ஆண்டியாக, தலையில மொட்டையோட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டையோட, கையில ஒரு தண்டாயுதம் ஏந்தி வந்து சொன்னாரு, போகரே மனம் கலங்க வேண்டாம், இந்த மூலிகைகள்லாம் சேரலைன்னு வருத்தப்படாதீங்க. இங்கிருந்து பொதினின்னு ஒரு மலை உண்டு. பொதினா என்ன? பழனி. இந்த பழனிக்கு போங்க. சித்திரை மாதம் வரக்கூடிய 21 நாள் அக்னி நட்சத்திரத்தின் பொழுது எல்லா செடியும் வாடி போயிடும். ஒரே ஒரு செடி மட்டும் பூக்கும். எந்த செடி பூக்குதோ அந்த செடியினுடைய இலைகளை எடுத்து கொண்டு வந்து சாறு எடுத்து இந்த மூலிகைகளோடு கலந்துருங்க, முறியாம அது நல்லபடியாக வந்துரும்னு அருள் கொடுக்குறாரு. அதன்படி கனவு கலைந்தது, காட்சி மறைந்தது. எழுந்து பார்க்கிறாரு, ஏதோ நேரில் கண்டது போலே அவருக்கு ஒரு உணர்வு. சித்தர்களையெல்லாம் அழைத்து கொண்டு சித்திரை மாதம் அங்க போயிட்டாரு பழனிக்கு. பார்த்தா அங்க ஒரு செடி மட்டும் பூத்துருக்கு. அந்த செடியினுடைய இலைகளை எடுத்து கொண்டு வந்து பறிச்சு சாறு எடுத்து நவபாசான மூலிகைகளோடு சேர்ந்து இந்த சாறையும் கலந்துட்டாரு. இப்ப சாறு தயாராயிருச்சு. விக்கிரகத்தை எப்படி செய்யறது? கனவிலே கண்ட முருகனுடைய அந்த உருவத்தையே செஞ்சிருவோன்னு முடிவு பண்ணவரு என்ன பண்றாருன்னா மண்ணாலான கூடு மாதிரி பண்றாரு. இப்ப நீங்க இந்த மண் பானையை பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்க பெருசா இருக்குன்னா அது ஒரு கூடு, உள்ள தண்ணி ஊத்திக்கலாம். அது போல முருகனுடைய விக்கிரகத்தை அப்படி கூடு மாதிரி பண்ணி தலையிலேயே ஒரு துவாரம் போட்டு இந்த சாறை தூக்கி தலை வழியா உள்ள ஊத்திடுறாரு. நிறைஞ்சிருச்சு. இப்ப ஒரு சிலைக்கு தான் அவர் தயார் பண்ணாரு, இதுல மீதி சாறு மிஞ்சி போச்சு. என்ன செய்யறதுன்னு பார்த்தாரு. மீண்டும் ஒரு விக்கிரகத்தை உருவாக்கினாரு. தலையிலே துவாரம் விட்டாரு, இந்த சாறை தூக்கி ஊத்தினாரு. 2 சிலை தயாராயிருச்சு, சாறு மிஞ்சல முடிஞ்சிருச்சு. இந்த 2 சிலைகளையுமே குழியை தோண்டி மண்ணை தோண்டி உள்ள புதைச்சு வச்சுட்டாங்க. எத்தனை ஆண்டுகள்? 9 ஆண்டு காலமாக உள்ளே புதையுண்டு இருந்தது இந்த 2 சிலையும். ரெண்டையும் 9 வருஷம் கழிச்சு வெளியில எடுத்தாங்க. முதல் சிலை எடுத்தாங்க, மேல இருக்கிற கூடை தட்டி எடுத்தா உள்ள அழகா அந்த முருகனுடைய விக்கிரகம் வெண்மை நிறத்திலே உருவாகி இருந்தது. நவபாசானத்தில் செய்யப்பட்ட முருகன் வெண்மை நிறத்தில் இருந்தான். சரி, இதை கொண்டு போய் அப்படியே வச்சு பூஜை பண்ண முடியுமானா முடியாது. ஏன்? இது நவபாசானம்ன்ற விஷ மூலிகைகளால் செய்யப்பட்டது. அப்ப இதை முறிக்க வேண்டும் என்றால் வேறு சில மருந்து மூலிகைகளை கொண்டு வந்து மேல் பூச்சு பூசி இதை சரி பண்ணணும். போகர் பார்த்தாரு, மண்டுபடி போனாரு, மூலிகைகளை பறிச்சாரு, சாறு எடுத்தாரு, மேற்பூச்சு பூசினாரு. ஒரு சிலை தயாராயிருச்சு. அப்படி தயாராகின சிலையினுடைய நிறம் கருநீல நிறம். இதை எங்க வைக்கிறதுன்னு யோசிச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க. நவ கிரகங்களிலே செவ்வாய் கிரகத்தினுடைய நேரடி தாக்கம், அந்த அருள் எங்க இருக்குன்னா பழனி என்ற பொதினியில இருக்கு. அங்க கொண்டு போய் இந்த சிலையை வச்சிடலான்னு கொண்டு போய் வச்சாங்க. அப்படி வைக்கப்பட்ட சிலைதான் இன்று நாமெல்லாம் வணங்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணியினுடைய சிலை.
அப்படித்தான் முருகன் அங்கு வந்தார். இப்ப கதை இன்னும் முழுசா முடியல, நிக்குது. எப்படி? ஒரு சிலை முடிஞ்சிருச்சு, இன்னொரு சிலை எங்க போச்சு? அதான் கதை. இப்ப ஒரு விக்கிரகத்திற்கு மேல் பூச்சு பூசி தயாராயிருச்சு. இதுல அபிஷேகம் பண்ண பாலை நம்ம குடிச்சுக்கலாம், பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை, ஒன்றும் ஆகாது உடம்புக்கு. ஆனா இன்னொரு சிலைக்கு மேற்பூச்சு பூசி சரி பண்ணணும். அதுக்குள்ள போகர் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு. இப்ப மேல் பூச்சு பூசுற மூலிகையினுடைய அந்த சூட்சமம் போகரை தவிர யாருக்கும் தெரியாது. என்ன செய்யறதுன்னே தெரியல. சித்தர்கள்லாம் பார்த்தாங்க, அந்த விக்கிரகத்தை முருகனை என்ன செய்வது யோசனை செய்தார்கள். இதை கொண்டு சென்று வைக்கக்கூடிய இடத்திற்கு சரியான இடம் எதுனா அதுதான் ஈரோட்டுக்கும் சேலத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு என்ற முருகனுடைய ஆலயம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய கோயிலு. இன்னைக்கும் திருச்செங்கோடு போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா அது நவபாசான சிலை, மேல் பூச்சு பூசப்படாமல் வைக்கப்பட்ட சிலை. அதன் மீது நமக்கு அபிஷேகம் பண்ணி வந்த பாலை நாம் அருந்தினா அது கடுமையான விஷம் என்பதால் அங்கு அபிஷேகமே கிடையாது. ஆக மொத்தம் போகர் பண்ணது ரெண்டு சிலை தான். ஒன்று திருச்செங்கோடு, இன்னொன்று பழனி. இதுல இன்னொரு தகவல் உண்டு. கொடைக்கானல்ல பூம்பாறையில முருகனுடைய சிலை உண்டு, அதுவும் போகர் செய்தாருன்னு. அதுல இன்னொரு சர்ச்சை இருக்கு, அது நவபாசான சிலையில தசபாசான சிலை அப்படின்னு. அந்த வகையில பழனி ஆண்டவனுடைய இரண்டு விக்கிரகத்தை உருவாக்கினார் போகர். ஒன்று பழனியிலே உண்டு, இன்னொன்று திருச்செங்கோட்டிலே உண்டு. நீங்க பழனியில வந்து தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா, இல்ல அதிகப்படி நீங்க அந்த கோயிலை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு விஷயம் இருக்கு. அதுல என்னன்னா, இந்த முருகனுடைய விக்கிரகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவருக்கு கௌபீனம் அணிஞ்சிருப்பாங்க. கௌபீனம்னா கோமணம். இந்த கௌபீன காலடிக்கு கீழே ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க. இந்த நவபாசான சிலை என்ன ஆகும்னா, இரவு முழுதும் உஷ்ணம் அதிகமாகி அதுல இருந்து ஒரு நீர் வெளிப்படும். இந்த நீரெல்லாம் வழிஞ்சு வழிஞ்சு கௌபீன கோமண துணி வழியா வெளியில வந்து அந்த பாத்திரத்துல விழுந்துரும். இந்த தீர்த்தத்திற்கு கௌபீன தீர்த்தம்னு பேர். ஒரு சந்தனத்தை உருட்டி மார்பில வச்சிருப்பாங்க முருகனுக்கு. இந்த சந்தனம் மட்டும் நமக்கு மிளகளவு கிடைத்தால் போதும், இந்த உலகிலே தீராத நோய் என்று சொல்லக்கூடிய குன்மம் என்ற வயிற்று வலியை போக்கக்கூடிய தன்மை எதற்கு உண்டுனா பழனியிலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியுடைய மேல் படக்கூடிய சந்தனத்திற்கு உண்டு. ஆக எடுத்துக்கோங்க, இந்த கலியுகத்துல நம்மளெல்லாம் வாழ வழிகாட்டுற தெய்வம் யாரு? வடிவேலனே தான், வேற எந்த மாற்றமும் கிடையாது. அப்பேற்பட்ட வடிவேலனுடைய சிறந்த பக்தன் யாருன்னா ஐயா தேவரையா. இன்ன வரைக்கும் முருகனை தான் வணங்குவாங்க. அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மயிலே வீட்டிற்கு வந்ததாக அவருடைய வரலாறு சொல்லுது. அப்ப பாத்துக்கோங்க எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்கன்னு. ஆக அப்பேற்பட்ட முருகன் பழனி ஆண்டவன். இவ பழனியை பற்றி சின்ன ஒரு தகவல் தான் தெரிஞ்சிருக்கு. பழனிக்கு இருக்கு ஏகப்பட்ட வரலாறு, அதெல்லாம் ஒன்னொன்னா விடிகிற வரைக்கும் பேசுவோம். அதனால அப்பேற்பட்ட இறைவன் முருகன், அழகன், குழகன், அவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக காவலுக்கு வந்து விட்டேன். காவல் சிறக்க இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவள் உமை என்னை ஆதிபராசக்தி, இந்த உலகத்தினுடைய முதல் பெண்ணரசி, பாண்டிய நாட்டின் பேரரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, தடாதகை நாச்சியார், மனோன்மணி, மீனாட்சி அம்பிகை, அவளை வணங்குவோம். வாங்க.
ஏன்
என்னக்கா இப்படி பேசுற?
இல்ல, அவர் இப்படி பேசுறேன்னு பிரமிப்பா சொல்றாரு அதானே? வச்சு இருக்காரு எங்கேயுமா? முருகன் இருக்க இல்லாத இடமா இருக்கு, எல்லா இடத்துலயும் வச்சு கும்பிட வேண்டியதான். அவரு குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் தான், மலை கோயில் எல்லாம் முருகன் இருப்பாரு. வீட்டுல வச்சுக்கலாம், எங்கும் இருக்கக்கூடியவன். அவரை வச்சிருக்கிற இடமும் மனசு சுத்தமா இருக்கணும். அவரை நம்ம வெளியில வைக்கிறத விட இங்கே வச்சுக்கிறணும். கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? மனிதர்களின் சிந்தையூர். அவர் சிந்தையில தானே இருக்காரு, வேற எங்க இருக்காரு? அதனால காவல் சிறக்க. தாயி கருமாரி எங்கள் தாயி கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயி கருமாரி எங்கள் தாயி கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே,
கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்திடுவாய். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்திடுவாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடி அனைவருமே சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாய்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாள்.
வந்து வரும் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே, துணை நீயே மகமாயே, துணை நீயே மகமாயே. ஆக அம்பாளை வணங்கியாச்சு. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைதறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு பாடியது போல மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருவானைக்காவிலே அகிலாண்டேஸ்வரியாக, சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக, சீர்காழியிலே திருநிலை நாயகியாக, வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக, திருவாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக, திரு ஏடகத்திலே ஏலவார்குழலி அம்மனாக, திருச்சிராப்பள்ளியிலே மட்டுவார்குழலி அம்மனாக, சமயபுரத்திலே மாரியம்மனாக, மடப்புரத்திலே என் தாய் பத்ரகாளி அம்மனாக, ஆனைமலையிலே மாசாணி அம்மனாக, திருவண்ணாமலையிலே உண்ணாமுலை தாயாராக, திருக்குற்றாலத்திலே குழல்வாய் மொழி அம்மனாக, திருநெல்வேலியிலே காந்திமதி அம்மையாராக, குலசையிலே முத்தாரம்மனாக, திருமறை காட்டிலே வீணாவாத விபூஷணி என்ற யாழை பழித்த மொழியாளாக, திருச்சுழியிலே துணை மாலை நாயகியாக, காளியாக, நீலியாக, சூலியாக, பத்ரகாளியாக, அங்கையர்கண்ணியாக, அகிலாண்டேஸ்வரியாக, அழகு நாச்சியாக இருக்கக்கூடியவள் உலகளந்த அம்பாள், உலகத்தையே ஆளக்கூடியவள் தாய், உலகத்துக்கே அம்மான்னா அவதான். நானும் ஆத்தாதானா? சந்தோஷம். அந்த இடத்துக்கு சொல்றீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியா? சரி சரி சரி, இருக்கட்டும். பெண்கள் எல்லாம் மழை வருதா? கொஞ்ச நேரம் நிறுத்தி வைப்பு, கொஞ்சம் நாடகத்தை நடத்திக்கிறோம், சொல்லு வர்றேன்ட்டு. இல்லையா கொஞ்ச நேரம் அப்புறம் வாயான்னு. ஆகே, மழை வராது, நாடகம் முடிஞ்சோன்னு வரட்டும். ஆமா, கொஞ்சம் அப்பப்ப எவ்வளோ வெயில தான்
இல்லை, எப்பயுமே லேச லேசா தூரிக்கிட்டே இருக்கும்.
இல்லை,
இப்பயும் இல்லை, எப்பயுமே.
வெயில் அதிகமாக இருந்தால் மழை வரும். இது இயற்கை, இதை மாற்றவே முடியாது.
நீ சொல்லு.
சரி சொல்கிறேன், சந்தோஷம். இல்லை பொதுவாக யாராவது இந்த நாடகத்தில்
அது மாரியம்மா மாதிரி ஒரு தெய்வம் தான்.
சரி இருக்கட்டும். இது ரொம்ப சந்தோஷம்னே இப்படி சொல்றதெல்லாம் பெரிய வார்த்தை. எல்லாம் இறைவனுடைய திருவருள் தான். மழை வந்துருச்சா வரணும். பயங்கரமா உஷ்ணத்துல வாழ்றோம், எவ்வளோ வெயில் கொளுத்தி எடுக்குது. கொஞ்சம் மழை வந்து அப்பப்போ கொஞ்சம் குளுமைப்படுத்திட்டோம். ஆனா இப்ப வர வேணாம், விடிஞ்சதுக்கப்புறம் வாயேன். ஆமா, நாடகத்தை பார்க்க வருணனே வந்துட்டாரு. ஆமா, முருகனை சொல்லவா, சொல்லி வைக்கவா? நம்ம ஆள்கிட்ட சொல்லிட்டோம்னா மழையை நிறுத்திடுவாரு. இந்த சொல்றேன் இருங்க. அதனால அப்பேற்பட்ட அம்பாளை வணங்கியாச்சு.
இந்தா வந்துட்டாரு, இந்தா இந்த முருகன் சொன்ன உடனே
ஆதிபராசக்தி ஆமா, இது குழந்தை முருகன். குழந்தை முருகன் அப்படிதான் இருக்காரு. குழந்தை முருகன் வேஷம் போட்டா ரொம்ப அழகா இருப்பார்.
பூம்பாறையில் இருக்க முருகனுக்கு பேர்.
அப்படி இப்படி குழந்தை வேலப்பர் தான் பேரு. அதனால ஆமா, குழந்தைங்க எல்லாமே, பெண்கள் எல்லாமே வந்து அம்பாளுடைய மகிமை, அம்பாளுடைய சக்தி தான். அதனாலதான் பாருங்க பாரதியை பாடுகிறார். எண்ணிதை எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியை போலே நன்னிய நின்முன் இன்று நசிந்திடல் வேண்டும் அண்ணாய் அப்படின்னு. பாவமெல்லாம் பருதி அப்படின்னா சூரியன் முன்பாக பனி உருகி ஓடுவது போல ஓடிடணும் அப்படின்னு அந்த பாடியது போல. ஆக அப்படி ஒவ்வொரு தெய்வங்களை வணங்கலாம், அம்பாளை வணங்கலாம். சக்தியின் மூலமாக ஆறு முகங்களும் ஒரு முகமாக இணைக்கப்பட்டு முருகன் சண்முகன் என்ற பெயர் பெற்றான். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு பெரும் நெருப்பு பொறிகள் உருவானது. இந்த நெருப்பு பொறிகள் எப்படி இருந்துச்சான்? பயங்கர உஷ்ணமாக அக்னியாக கொதிச்சுச்சான். ஒரு குழந்தை பிறக்கணும்னா தாய் கருவுற்று தானே குழந்தை பிறக்கணும். குழந்தை வேணும்னா எல்லா சொந்தக்காரங்களும் போய் சீக்கிரம் ஒரு பிள்ளைய கொடுப்பது பெற்று கொடுத்தான்னு தானே பிள்ளைய அம்மாட்ட தானே கேட்பாங்க பெண்கள்கிட்ட. ஆனா இந்த உலகமே போய் வேண்டியதான் ஒரு ஆண்மகனை வேண்டி, யார? கைலாயத்தினுடைய அதிபதி சிவபெருமானை நோக்கி நீ குடுன்னு கேட்டாங்க. இந்த உலகத்துல ஆண் குழந்தை கொடுத்தது அப்படின்னா ஆணே பிள்ளை பெற்று ஆணே இந்த உலகத்திற்கு அவதாரம் செய்தது யாருன்னா சிவபெருமான் முருகனைத்தான். எல்லாருமே தாயிலிருந்து வந்தார்கள், ஆனால் முருகன் மட்டும்தான் தகப்பனிலிருந்து வந்தான். அதனாலதான் எல்லோரும் வேண்டினார்கள், ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் ஒப்பு ஏகமும் பரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் என்று வேதங்களை கடந்து நின்ற விமலா, ஒரு குமரன் தன்னை நீ தர வேண்டும், நின்னையே நின்பால் நிகருக, நீயே குழந்தையாக வந்து அவதாரம் செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. ஏன் கேட்டுக்கிட்டாங்க? சூரபதுமன்னு ஒருத்தன், அவன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவனுடைய பக்தி அசூர பக்தி. தன்னை வருத்தி, தன்னுடைய உடம்பை வருத்தி சிவனை நோக்கி தவம் இருந்து தனக்கு நினைச்சது கிடைக்கணும்னா எந்த மாதிரியான இடத்துக்கும் போவான். அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்டவன். தன்னை வருத்தினா சிவபெருமான் பார்த்தார், என்ன இப்படி உருகி வருத்தி யாகாக்கினியில நின்று தவம் பண்றானே, உனக்கு என்னையா வேணும்னு வந்து கேட்டாரு. எனக்கு மரணமே வரக்கூடாதுன்னா. நல்லா இருக்கே, சாகாம வாழ முடியுமா உலகத்துல? மரணம்லாம் வராம இருக்க முடியாதுன்னு வரத்தை கொடுக்க முடியாது, வரத்தை மாத்தி கேளுன்னாரு. வேணா ஒண்ணு பண்ணலாம், உங்களுக்கு நிகரான ஒரு சக்தியை தவிர, சிவனுக்கு நிகரான ஒருவனை தவிர. ஏன்னா அவனுக்கு தைரியம், சிவனுக்கு நிகரான அந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தாருங்கிறார் திருவள்ளுவர். தனக்கு உவமை இல்லாதவன் சிவன், அவனுக்கு சரியான ஒருவர் கிடையாது. பார்த்தார், உங்களுக்கு இணையான ஒருத்தன் தான் என்னை அழிக்கணும், அப்படியே அவ்வரமே தந்தேன்னார். வரம் கைக்கு வந்துருச்சா? கைக்கு பதவியும் அதிகாரமும் வந்துருச்சா? என்ன ஆணவம் வருது இல்லையா? எல்லாரையும் மாட்டி படைப்பது நான் என்ற எண்ணம் தான். இன்னைக்கு நம்ம நிறைய பேர், நான் என்னையும் சேர்த்து கூட வச்சுக்கலாம், என்ன பேசுறோம்? நான் இல்லைன்னா அந்த ஊர் திருவிழா நடந்திருக்குமா? நான் இல்லாட்டி இந்த நாடகத்தை நடத்திருக்க முடியுமா? நான் இல்லாட்டி அதை முடிச்சிருக்க முடியுமாயா? நான் யாரு தெரியுமா? யாரு செத்தா போனோம், இதுல என்ன நான் யாரு நான் யாரு? நானு உயிரோட இருக்கிற வரைக்கும் மருத்துவ படிப்புல இருக்கலாம், பெரிய கலெக்டரா இருக்கலாம், இல்ல வேற என்ன நாள் இருக்கலாம், அரசியல் எவ்வளவு பெரிய ஆளானாலும் இருக்கலாம், உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும். இப்ப உடம்ப விட்டு உயிர் போயிருச்சு, எங்கேயாவது போய் அந்த மருத்துவரை எப்பப்பா தூக்குவீங்க, அந்த கலெக்டரை எப்ப எடுப்பீங்க அப்படியா கேட்பாங்க.
ஏன் எப்போ பணத்தை எடுப்பீங்க? 2 நாள் ஆச்சு, யாரு வந்து எப்போ எடுக்க? பிணம் அப்படின்ற ஒரே பேர் தான். உடம்பை விட்டு ஆன்மா வெளியேறி விட்டார். அப்பா நீங்க என்னை ஆத்தான்னு மதிக்கிறது உண்மைனா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அப்பதான் நான் பேசுறது புரியும். உடம்பை விட்டு ஆன்மா போயிருச்சுன்னா இந்த உடம்புக்கு பிணம்னு தான் பேர். இதுக்கு இடையில நான் தான் நான் தான் நான் வச்சதுதான், நான் இல்லாட்டி நடக்க எதுக்கு இது? என்ன புண்ணியம்? ஒன்றும் கிடையாது. தூங்குறதெல்லாம் கொஞ்சம் நம்ம என்ன பண்றோம்னா அது எதுக்கு கொஞ்சம் பயிற்சி பண்றோம். தூங்குறது ஒரே தான் தூங்கினோம்னா மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அப்பப்போ தூங்கி தூங்கி பயிற்சி பண்றோம். மரணத்திற்கான பயிற்சி தான் தூக்கமா ஒருத்தர் சொல்றாரு. அதைத்தான் பாருங்க, நான் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் சிறுகூடல்பட்டி கவிஞர் ஐயா கண்ணதாசன் அவர்களினுடைய கவிதை தொகுப்பு ஒன்று இருக்கு. ரொம்ப அழகான கவிதை தொகுப்பு. கடவுள் எங்கன்னு கேட்டதுக்கு சொன்னது, கடவுள் யாருன்னு கேட்டதுக்கு சொன்னாரா, பூஜ்யத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தின் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உண்டு கழிப்பாருக்கு அவன்தான் இறைவன். 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றற்று வந்தவருக்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அவனை உண்டுகளிப்பாருக்கு அவன்தான் இறைவன். கட்டவருக்கு கண் கொடுப்பான், அற்றவருக்கு கை கொடுப்பான், பெற்றவரை பற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று மொத்தம் 16 கவிதை, நேரம் இல்லை, கடைசிக்கு வந்துட்டேன். தான் பெரிய வீரன் என்று யாரெல்லாம் நான் தானே தெரிகிறானோ அவன்லாம் தலையில் ஒரு தட்டு தட்டி நான் ஒருத்தன் இருக்கேன்லடா அப்புறம் என்ன நீ சொல்றேன்னு நாள் குறித்து கூட்டி செல்வான் ஒருவன், அவனே நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் எழுதி முடிச்சாராம் கவிதையை. இதை படிச்சோம்னா போதும், நான் தான்ற எண்ணமே வராது. அந்த எண்ணம் இல்லைன்னா சமமாயிரும். மனசுல இருக்கிற அந்த ஒரு வகையான அந்த கர்வம் குறைஞ்சிரும். அந்த கர்வம் குறைப்பதற்கான ஒரே வழி எது? பக்தி தான், ஆன்மீகம்தான். அதனாலதான் ஊர் ஊருக்கு கோயில் கட்டி வச்சிருக்காங்க. கோயில் இல்லாத ஊர்ல குடியேறவே கூடாதான். கோயிலுன்னு போயிருச்சா எல்லாரும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னாங்க அவ்வை மூதாட்டி. அந்த வகையில அப்பேற்பட்ட பக்தி முருகன் மீது எனக்கு பக்தியோடு எதிர்கலந்தாலும் அது புனிதமாகும். ஆக அந்த ஆன்மீகம் மட்டும்தான் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தி ஒழுக்க சீலனாக வாழ வழிவகுக்கும். கண்ணதாசனுக்கே முதல்ல, ஐயாவுக்கே வந்து முதல்ல படிப்பெல்லாம் பெருசா என்ன இல்லாம இருந்தாரு. எப்பொழுது திருப்பாவையை படித்தாரோ ஆண்டாள் மீது அதிகமான பக்தி கொண்டு அதன் பிறகுதான் கண்ணதாசன் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக் கொண்டாராம். அதற்கு முன்பாக அவர் பேர் முத்தையா செட்டியார், அதுக்கப்புறம் தான் பேர் மாத்திக்கிட்டாரு. அதனாலதான் ஒரு பாடல் கூட எழுதியிருப்பாரு, கோவையின் திருப்பாவை வாசகம் எனும் பாவை கூப்பிட்டு. அது ஒரு பாட்டு. இன்னொரு பாடல் இருக்கு, நானு வரமாட்டேங்குது ஞாபகத்துக்கு. ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டும் அவர் தான் ஆண்டாளை நினைத்து எழுதிய பாடல். ஆமா, ஆக அந்த வகையில இப்படியெல்லாம் இந்த உலகத்திலே உண்டு. அம்பாளை வணங்கியாச்சு, முருகனை வணங்கியாச்சு. முருகன் பெருமை சொல்லணும்னா இந்த நாடகம் இல்லை, இந்த பிறவியே பத்தாது, அவ்வளோ பெருமை உண்டு அவனுக்கு. அதனால காவல் சிறக்கணும். நான் விஷயத்துக்கு வந்துடவா? இன்னும் இருக்கிற சாமியை பூரா கும்பிட்டோம்னா நேரம் போயிடும்.
கூப்பிடு
யாரை கூப்பிட?
சாமியத்தையா.
சாமியை கும்பிடுவோமா? இன்னும் ஒரே ஒரு சாமி பாட்டு.
ஆமா.
யாரை பத்தி பாடுவோம்னு? ஐயப்பனை பத்தி. ஐயப்பன் பாட்டு. சரி.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்பன் சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கள் ஐயப்பன் என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்டு சுமந்துக்கிட்டா பக்தி சிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது. ஐயன் பனிமலையில் ஏறும்போது பாவம் தொலையுது.
பகவான பார்த்து விட்டால் பாவம் பறக்குது,
பகவானை பார்த்து விட்டால் பாவம் தொலையுது.
18ஆம் படி தொட்டால் வாழ்வும் இனிக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
எங்கள் ஐயப்பன் சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ள மாசை கொள்ளுது.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண உள்ளமும் வகை கொள்ளுது.
காட்டுக்குள்ளே சரண கோஷம் வாணி பிளக்குது சுவாமியே சரண.
சரணமையப்பா.
காட்டுக்குள்ளே சரண கோஷம் வாணி பிளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது, அவர் வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்,
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
பெரும் ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்பன் சுவாமி கோயிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமியே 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 சரணம்.
ஐயப்போ ஐயப்போ சரணமையப்பா,
ஓம் சுவாமியே சரணம் சரணமையப்பா சரணமையப்பா.
சரணமையப்பா,
ஓம் சுவாமியே
சரணமையப்பா,
ஹரிகர சுதனே ஏழை பங்காளனே
சரணமையப்பா, சரணமையப்பா,
எரிமேலி சாஸ்தாவே
சரணமையப்பா. சொல்லுப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பஜனை.